செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரம் அருகே தொடங்கியுள்ள பலூன் திருவிழாவில் அமைச்சர்கள் ராட்சத பலூனில் உற்சாகமாக பயணித்து மகிழ்ந்த காட்சிகளே இவை. தமிழ்நாடு சுற்றுலாத்துறை சார்பில் பத்தாவது ஆண்டாக பலூன் திருவிழா நடத்தப்படுகிறது. திருவிடந்தையில் வரும் பனிரெண்டாம் தேதி வரை இந்த திருவிழா நடைபெறவுள்ளது. இதனை அமைச்சர்கள் ராஜேந்திரன், தாமோ அன்பரசன் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். முதல் நாள் திருவிழாவை காண பள்ளி கல்லூரி மாணவர்கள் ஏராளமானோர் வந்தனர். ராட்சத பலூன்களை நேரில் பார்ப்பது வியப்பளிப்பதாக அவர்கள் கூறினர்.
இந்த பலூன்ஸ்லாம் பார்த்துட்டு ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கும். இதில் எப்போ ட்ராவல் பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்குது. நாங்கள் வந்து இதை மூவிஸில் தான் பார்த்துருக்கோம், இப்போ தான் விஷுவலாக பார்க்குறோம். So we are so excited.
பலூன்ஸ்லாம் வந்து ரியாலிட்டியில வந்து அவ்வளோவா பார்த்தது கிடையாது. ஸோ நிறையா இதெல்லாம் பார்க்கும்போது நிறைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வந்து நிறையா இருக்கும். ஸோ அந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸ் எல்லாமே ஃபுல்ஃபில் ஆகுற மாதிரி இங்கே வந்து எங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சிது. ஸோ எல்லா பலூன்ஸுமே அட்ராக்டிவாக ரொம்ப நல்லா இருந்துச்சு.
இருபதுக்கும் மேற்பட்ட நாடுகளில் இருந்து இந்த பலூன்கள் கொண்டுவரப்பட்டுள்ளன. அதிகபட்சமாக நூறு அடி வரை பலூன்களை பறக்க வைக்க முடியும் என தெரிவித்த நிர்வாகிகள் காற்றின் தரத்தை கருத்தில் கொண்டு தற்போது ஐம்பது அடி வரை மட்டுமே இயக்க திட்டமிட்டுள்ளதாக தெரிவித்தனர். மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தில் பேராசிரியர் ஒருவருக்கு பாலியல் தொல்லை அளிக்கப்பட்டதாக நெல்லை மாவட்ட அதிமுக செயலாளர் கணேஷ் ராஜா பரபரப்பு குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார்.
திறன் மேம்பாட்டு பயிற்சி கொடுக்க வந்த ஆசிரியர்ல ஒரு ஆணும் ஒரு பெண்ணும். அந்த பெண் வந்து அந்த பெண்ணிட்ட பாலியல் துன்புறுத்தல அங்க அந்த வந்திருந்த அந்த பயிற்சி கொடுக்க வந்த ஒரு பையன் அந்த அதை அந்த துன்புறுத்தல் பண்ணியிருக்கான், விதி எல்லை மீறி நடந்திருக்கான்.
அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தில் கைது செய்யப்பட்ட நபருடன் பேசிய சார் யார் என்பது குறித்து ஸ்டிக்கர் ஒட்டும் போராட்டத்தில் நெல்லையில் அதிமுகவினர் ஈடுபட்டனர். காவல்துறையினர் அனுமதியை மீறியும் அதிமுகவினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த நெல்லை மாவட்ட அதிமுக செயலாளர் கணேஷ் ராஜா நெல்லையில் ஒரு பேராசிரியரிடம் அத்துமீறல் நடந்ததாக குற்றச்சாட்டை முன்வைத்தார். இந்த விவகாரத்தை காவல்துறையினர் மூடி மறைத்துள்ளதாக குற்றம் சாட்டினார். காரைக்குடியில் படித்த நெல்லையைச் சேர்ந்த பெண் ஒருவருக்கும் தொல்லை அளிக்கப்பட்டதாக கணேஷ் ராஜா கூறினார். சென்னையில் கலங்கரை விளக்கம் முதல் நீலாங்கரை வரை கடல் மேம்பாலம் அமைக்க திட்ட அறிக்கை தயாரிக்கும் பணி நடைபெற்று வருவதாக பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏ வ வேலு தெரிவித்துள்ளார். சட்டப்பேரவையில் வினாவிடை நேரத்தில் பேசிய துணை சபாநாயகர் கு பிச்சாண்டி சென்னையில் போக்குவரத்து நெரிசலை குறைக்க கடலுக்கு மேல் பாலம் அமைக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார்.
கடல் வழியாக நம்முடைய பட்டினப்பாக்கத்திலிருந்து நம்முடைய மகாபலிபுரம் வரை அந்த பாலத்தை அமைத்தால் அதன் மூலம் இந்த டிராபிக் நெருக்கடியை குறைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது.
இதற்கு பதிலளித்த பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏ வ வேலு முதற்கட்டமாக கலங்கரை விளக்கம் முதல் நீலாங்கரை வரை கடல் மேல் பாலம் அமைக்க திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்டு வருவதாக கூறினார்.
நம்முடைய கலங்கரை விளக்கத்திலிருந்து மாமல்லபுரம் என்பது நீண்ட தூரமாக இருக்கிற காரணத்தினால் முதல் கட்டமாக அந்த கலங்கரை விளக்கத்திலிருந்து நீலாங்கரை வரைக்கும் பதினஞ்சு கிலோமீட்டர் இருக்குது. முதல் கட்டமாக அந்த பணியை எடுத்துக்கொள்ளலாம் என்ற அடிப்படையில் தான் இப்பொழுது திட்ட அறிக்கை தயார் பண்ணுவதிலே துறை சார்பாக பொறியாளர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள். அது முழுமை பெற்ற உடனேயே ஒன்றிய நிதியிலிருந்து அதை செய்வதா அல்லது தனியார் பங்களிப்போடு செய்வதா அல்லது மாநில நிதியிலிருந்து செய்வதா என்பதை முதலமைச்சரிடம் கலந்து பேசி முடிவு செய்யப்படும்.
மும்பையில் உள்ள அடல் சேது பாலம் போன்று தனுஷ்கோடியிலிருந்து இலங்கைக்கு பாலம் அமைக்க அரசு முன்வருமா என்ற பிச்சாண்டியின் கேள்விக்கு இலங்கை அரசு நிராகரிப்பால் அது கனவு திட்டமாகவே உள்ளது என்று அமைச்சர் ஏ வ வேலு பதிலளித்தார்.